வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். என்னோட சொந்த முயற்சியில இந்த கதையை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் உங்களோட மோட்டிவேஷன். உங்களுடைய கை என்னை தட்டி கொடுக்குற அந்த நிமிஷம் நான் இன்னும் அதிகமாக என் ஓட்டத்தை ஆரம்பிப்பேன். அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. அது என்னை மென்மேலும் ஊக்கப்படுத்துன்னு நான் நம்புகிறேன். என்னைய தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்த இங்கே பல கைகள் காத்திருக்குன்னு நம்பிக்கையோட நானும் இங்கே காத்திருக்கேன். நன்றி. வாங்க இப்ப கதைக்குள் போகலாம். என்னடி உன் கண் அசைவுல அவன் கை கட்டி நிக்கிறான், உன் பார்வையிலேயே அவனுக்கு எல்லாம் தெரியுமோ? நல்ல புரிதல் தான் உங்க ரெண்டு பேருக்கும். அப்படியே நீ சொன்ன உடனே பொட்டி பாம்பா அடங்குறான். டேய், இவ கூடலாம் எதுக்குடா பழகுற? நீ பாக்குறதுக்கு நல்லா ஹைட் வெயிட்டு அடியாள் மாதிரி தான் இருக்க, வாட்ட சாட்டமா. ஆனா இவ உனக்கு வேலைக்கு ஆக மாட்டாடா. இவளுக்கு பிள்ளை பெத்து கொடுக்கற தகுதியெல்லாம் இல்லை. ஏதாச்சும் சும்மா வீட்டு வேலைக்கு வச்சுக்கலாம். அப்படித்தான் நானும் வச்சிருந்தேன். இத்தனை வருஷம் என் கூட வாழ்ந்திருக்கா, ஒரு பிள்ளைய பெத்து கொடுக்க கூட துப்பு இல்லை இவளுக்கு. நீ என்னடானா இவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. போய் உனக்கு ஏத்த மாதிரி நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்கோ, நாலஞ்சு பிள்ளைய பெத்துக்கோ. அதுக்கு தெம்பெல்லாம் உங்ககிட்ட இருக்கும் போல. நல்லா தானே இருக்க ஆள் பார்க்க என்றான் யமுனாவின் கணவன். டேய், நான் ரொம்ப நேரம் பொறுமையா இருக்க மாட்டேன். உன் வார்த்தை எல்லாம் மீறுது, உன் வாயை நான் உடைச்சிடுவேன் பார்த்துக்கோ என்றான் வீரா. ஆமாண்டா, அவ ஒரு வரலி செருக்கி, அந்த வார்த்தையை சொன்னா உனக்கு ஏன் பொறுக்கல? நல்லா சொல்லுவேன், அவ புள்ள பெத்து தர தகுதி இல்லாத மலடிதான். அதான் எவ்வளவு சொன்னாலும் அவளே பேசாம இருக்கா. உனக்கு எங்கடா பொங்குது? நல்லா சொல்வேண்டா, அவ ஒரு வரலி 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 என்றான் யமுனாவின் கணவன். போது நிறுத்துங்க, யாரை பார்த்து வரலின்னு சொல்றீங்க? நானா? அட பாவி, உனக்கு தெரியுமா நான் கர்ப்பமா இருக்கேன்டா, என் வயித்துல குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்குடா என்றாள் ஆக்ரோஷமாக யமுனா. என்ன சொல்ற, கர்ப்பமா இருக்கியா? அடி பாவி, வீட்டை விட்டு ஓடி வந்து இவன் கூட இருந்து இப்போ கர்ப்பமே ஆகிட்டியா? உன் கர்ப்பத்துக்கு காரணம் யாரு, இவனா? அதை வெக்கமே இல்லாம கட்டின புருஷங்கிட்டயே சொல்ற. இவ்வளவு நாள் இல்லாத குழந்தை இவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி வந்துச்சு? எல்லாமே போச்சு, என் மானம் மரியாதை எல்லாம் காத்தோட போச்சு என்று கத்தினான் யமுனாவின் கணவன். வாயை மூடுங்க, யாரை பார்த்து என்ன பேசுறீங்க? இந்த குழந்தைக்கு அப்பா நீங்க தான். உங்க கூட வாழ்ந்த அந்த கேடுகெட்ட வாழ்க்கைக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த குழந்தை. நானே அதனாலதான் கடவுள்கிட்ட நொந்துக்கிறேன். நான் குழந்தை வேணும்னு நினைச்ச போது எனக்கு கொடுக்கல. இப்போ நீயே வேண்டான்னு தூக்கி உன்னை எரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குழந்தைய எனக்கு கொடுத்து என் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி நிறுத்தி வச்சிருக்க கடவுளை குற்றம் சொல்லத்தான் நான் இங்க வந்தேன் என்றாள் யமுனா. கோவிலில் உள்ளவர்களெல்லாம் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்கள். அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள் யமுனா. யமுனாவின் கணவன் பேச்சை நிறுத்துவது போல் இல்லை. அவள் மேல் அவதூறாக பழியை போட்டுக்கொண்டே இருந்தான். வீராவால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
யமுனா, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னால பேசாம இருக்க முடியல, பேசித்தான் தீருவேன். நீங்க நான் பேசுறத புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்றான் வீரா. இவர் என்ன பேச போகிறார் என்பது போல் முழித்து கொண்டிருந்தாள் யமுனா. இங்கே பாருடா பொறுக்கி பயலே, என்ன சொன்ன? இவங்களோட வயித்துல வளர்ந்த குழந்தை என்னோடதா? இவங்களுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குதா அப்படின்னு அவங்க மேல நீ சேர்த்தவாறு இறைச்சல்ல ஒரு நிமிஷம் உன் புத்திய மழுங்க விட்டுட்டியேடா. அப்படியே உன் கணக்குப்படி இந்த குழந்தை என்னோடதுன்னே வச்சுக்குவோம். அப்போ உன் குழந்தை இல்லைங்கிறதுல நீ உறுதியா இருக்க என்றான் வீரா. இதில் என்ன சந்தேகம்? அது என் குழந்தை இல்ல இல்ல, அது உன் குழந்தைடா. அதுக்கு என் பேரை இனிஷியலா போட பாக்குறாங்க என்றான் ஆணித்தனமாக யமுனாவின் கணவன். ஷபாஷ், இதைத்தான் நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். அப்போ இது உன் குழந்தை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அப்புறம் எப்படிடா அவங்க மலடியா இருக்க முடியும்? நீ தாண்டா மலட்டு பையன், உனக்கு தாண்டா ஆண்மை இல்லை, நீ ஆம்பளையே இல்லடா. ஒரு ஆம்பளையே இல்லாத நீ அவங்கள பார்த்து பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஆண்மை இல்லாத உன் கூட எப்படி அவங்களால சேர்ந்து வாழ முடியும்? அப்போ சரியான முடிவு தானே அவங்க எடுத்திருக்காங்க. இவ்வளவு பேருக்கு நடுவுல இருந்து உன் மனைவின்னு கூட பார்க்காம அவங்கள இப்படி கேவலப்படுத்துறியே, உனக்கு அசிங்கமா இல்ல? உனக்கு மனசாட்சியே இல்லையடா. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்றான் வீரா. நான் ஆம்பளையா இல்லையான்னு கேக்குறியா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா. என் பொண்டாட்டி வீட்டில் இருக்கா, அவகிட்ட வந்து கேட்டுப்பாரு நான் ஆம்பளையா இல்லையானா. அவ சொல்லுவா, இவ சொல்ல மாட்டா. ஏன்னா இவளுக்கு நான் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தானே ஓன் பின்னாடி வந்து ஓன் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறா. இவ எப்படி என்னைய பத்தி நல்ல விதமா சொல்லுவா? இங்கே பாருடா, இவளோட நீ வாழ்ந்தா உன் வாழ்க்கையே நரகம்தான். இது யாரோட குழந்தைன்னு எனக்கு இப்போ தெரியல. ஏண்டி நல்லவ மாதிரி வேஷம் போட்டு இவ்வளவு கேவலமான செயலை செஞ்சிருக்க, இன்னொருத்தனோட குழந்தைய சுமந்துக்கிட்டு வெக்கமே இல்லாம அது ஏன் குழந்தைன்னு சொல்ற, அசிங்கமா இல்லை உனக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை என்று ஆரம்பித்தான். ஏய், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசின உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஆமாண்டா, அது என் குழந்தை தான், இவங்களை நான் தான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன், இவங்க கூட இனிமே நான் தான் வாழ போறேன் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென கோவில் பரிகாரத்திற்காக கட்டப்பட்டிருந்த மஞ்சள் கயிற்றை எடுத்துக்கொண்டு வந்து யமுனாவின் அனுமதி கேட்காமலேயே அவள் கழுத்தில் தாலியை கட்டிவிட்டான் வீரா. அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் யமுனா. என்ன காரியம் பண்ணிட்டீங்க? இவன் பேசுறதுக்காக நீங்கள் அது உண்மைங்கிற மாதிரியே இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டீங்களே என்று யமுனா துடித்தாள். அட பாவி, உங்களோட கள்ள தொடர்பு வெளியே தெரிஞ்ச உடனே தாலியை ஏன் முன்னாடியே கட்டிட்டியா? சரியான கேடிதான் ரெண்டு பேரும். எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருக்கீங்க? நல்ல வேளை நான் தப்பிச்சேன். எப்படியோ ஒளிஞ்சு தொலைங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த குழந்தை டிராமாலாம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துடாத. குழந்தைக்கு நான் அப்பா இல்லை. என்னை நம்பி இப்போ என் பொண்டாட்டி வீட்டில் இருக்கா. என் வாழ்க்கையில இனிமே குறுக்கிடாதீங்க என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று அந்த இடத்தை விட்டு போய்விட்டான் அவன்.
யமுனா பேச்சற்றவளாய் நின்றாள். என்ன காரியம் பண்ணிட்டீங்க வீரா? அவன் பேசினதை விட இது ரொம்ப பாரமா இருக்கு. இனிமே நான் எப்படி வாழ முடியும்? என் புருஷனே என்னை நடத்த சரியில்லைன்னு சொல்லி இத்தனை பேருக்கு மத்தியிலே நான் அசிங்கப்படுத்துறான். அது சரின்னு நிரூபிக்கிற விதத்துல நீங்க தாலியை கட்டுறீங்க. என் பிரச்சனையை நான் பாத்துக்க மாட்டேனா? இடையில ஏன் நீங்க வந்து பேசுனீங்க? என்ன காரியம் பண்ணி வச்சுட்டீங்க? இனி எப்படி நான் என் வீட்டுக்கு போக முடியும்? என் அக்கா தங்கச்சி முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? என்னைய பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க? இப்படி எதையுமே யோசிக்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களே வீரா. யமுனா, நான் சொல்றத பொறுமையா ஒரு நிமிஷம் கேளுங்க. நான் எதனால இப்படி செஞ்சேன்னு உங்களுக்கே புரியும் என்றான் வீரா. நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் என்றாள் யமுனா. நானா விரும்பியோ இல்லை உங்க மேல விருப்பப்பட்டோ இந்த தாலியை நான் உங்களுக்கு கட்டலைங்க. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அப்படி அமைஞ்சிருச்சு. அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு புருஷனாவேன்? அவன் பேசின பேச்செல்லாம் எப்படிங்க என்னால் தாங்கிக்க முடியும்? நீங்க வேணும்னா பொறுமையா இருக்கலாம், ஆனா என்னால முடியல. ஏன்னா நான் உங்க மேல சபலப்பட்டு போய் உங்க கழுத்துல தாலி கட்டல. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். நீங்க பாதுகாப்பு இல்லாம இருக்கிற வரைக்கும் இவனுங்கெல்லாம் இப்படித்தான் நடந்துப்பானுங்க. நான் உங்களுக்கு தாலி கட்டுனதுக்கு பின்னாடி எந்த சுயநலமும் இல்லை. நான் குழந்தையா இருக்கிறப்போ எங்க அம்மாவும் இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு உதவி செய்யற வயசு எனக்கு இல்லை. என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இப்போ அதே சூழ்நிலையில இருக்கிற உங்களுக்கு உதவி செய்ய என்னால முடியும். அதனாலதான் அதை செஞ்சேன் என்றான் வீரா. ஏங்க, உதவிங்கிறது வேற, நீங்க செய்த செயல் வேற. இப்போ என் வாழ்க்கைக்கு என்ன முடிவு? நீங்க ஒரு பிரச்சனையிலேருந்து காப்பாத்துறேன்னு செஞ்ச விஷயம் என்னை எத்தனை பிரச்சனையில கொண்டு போய் விடுன்னு நீங்க யோசிச்சிங்களா என்றாள் யமுனா. நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க யமுனா. அவன் உங்களை கலங்கப்படுத்துற மாதிரி பேசினதுனால தான் நான் உங்க கழுத்துல தாலி கட்டினேன். அதனால தான் அவன் இங்கேருந்து போயிட்டான். நான் மட்டும் இந்த செயலை செய்யாம இருந்தா அவன் தினம் தினம் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுவான். இனிமே அவன் உங்ககிட்ட வரமாட்டான். அவன்கிட்ட இருந்து உங்களை எப்படியாவது பாதுகாக்கணுன்ற மனநிலையில தான் நான் அதை பண்ணிட்டேன். இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. விருப்பம் இல்லாம தானே நான் உங்க கழுத்துல தாலி கட்டினேன். உங்க கையாலேயே நீங்க அதை கழட்டி எரிஞ்சிட்டு போயிடலாம். நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன் என்றான் வீரா. பக்கத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களில் பூக்கட்டும் அம்மா முன்னே வந்து, தம்பி, தாலி என்ன வெறும் கயிறுன்னு நினைச்சிட்டியா? இஷ்டப்பட்டா கட்டுறதுக்கும் கஷ்டப்பட்டா கழட்டி போடுறதுக்கும் அதோட புனிதம் தெரியுமா தெரியாதா? தாலிங்கிறது ஒரு தடவை ஒரு பொண்ணு கழுத்துல கட்டிட்டா அவ தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையா இருக்கணும். உன் இஷ்டத்துக்கெல்லாம் கோயில் தாலியை எடுத்து கட்டிட்டு இப்போ கழட்டிக்கோன்னு சொல்ற, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. நல்லதோ கெட்டதோ, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, இந்த பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டிட்ட. அவ புருஷனும் தான் இன்னொருத்திய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். இனி அவன் இந்த பொண்ணு வாழ்க்கையில குறுக்கே வரமாட்டான். அதே மாதிரியே அவ விருப்பப்படலைனாலும் அவ தான் உன் பொஞ்சாதி.
நீ தான் அவ புருஷன். அந்த பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போ. அவ குழப்பத்தில் இருக்கா, கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை ஆரம்பிங்க. இந்த மாதிரி தாலியை கலட்டணும் போகணும்னெல்லாம் பேசாதப்பா. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு, பழக்க வழக்கம் இருக்கு, தாலிக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு, பெண்களுக்குன்னு ஒரு மனசும் இருக்கு. இதெல்லாம் எதுவுமே தெரியாம இந்த பொண்ணை ஆளாளுக்கு ரணப்படுத்துறீங்க. நடந்தது நடந்து போச்சு, வீட்டுக்கு கூட்டிட்டு போ. வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட எடுத்து சொல்லு, அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் தாலியோட அருமை. உன் வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு கிடைக்கும், தைரியமா கிளம்பு என்றார் அந்த அம்மா. வீராவுக்கு அந்த அம்மா பேச பேச அந்த அம்மனே இறங்கி வந்து அவனிடம் பேசுவது போல் ஒரு உணர்வு தோன்றியது. நீங்க ஒன்றும் பதறாதீங்க யமுனா, நீங்க வீட்டுக்கு போங்க, எதுவா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், போங்க என்றான் வீரா. அவன் கூட பரவாயில்லைங்க, நீங்க செய்த செயலுக்கு என்று சொல்லிவிட்டு அழுது கொண்டே வீட்டுக்கு சென்றாள் யமுனா. அம்மாவின் போட்டோவின் முன்னே போய் நின்று கொண்டு, அம்மா அம்மா என்னம்மா நடக்குது என் வாழ்க்கையில? நான் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்குது. ஏம்மா எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? என்னால் எதுவும் முடியல என்று அழுது புலம்பினாள் யமுனா. அம்மாவின் போட்டோவில் இருந்த மலர் அவள் மேலே வந்து விழுந்தது. என்னம்மா பூவை தூக்கி மேலே போடுற, என்ன சொல்ல வர என்று மயங்கி கீழே விழுந்தாள் யமுனா. ரோஜா வேலை முடிந்து வழக்கம் போல் வீட்டிற்கு திரும்பினாள். ரோஜா வீட்டுக்கு வரும்போது கதவு திறந்தே இருந்தது. அக்காவை காணவில்லை. அக்கா அக்கா என்று அழைத்து கொண்டே உள்ளே வந்தாள். ரோஜா அவளை பார்க்கும்போது யமுனா சரிந்து விழுந்து கீழே கிடந்தாள். அக்காவை தூக்கி, அக்கா என்னாச்சு என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே திரும்பி பார்த்த ரோஜா அதிர்ச்சி அடைந்தாள். காரணம், ரத்த வெள்ளத்தில் கிடந்தாள் யமுனா. என்னாச்சு, யாராவது வாங்களே என்று சத்தமிட்டாள் ரோஜா. வீரா ஓடி வந்தான். என்னாச்சு என்னாச்சு என்று கேட்டான். அக்காவை தூக்கிட்டு டாக்டர் கிட்ட போகணும் என்று கதறி துடித்தாள் ரோஜா. டாக்டரிடம் கொண்டு சென்றான் வீரா. அங்கே போனதில் அவனுக்கு உண்மை தெரிந்தது. யமுனாவின் கரு கலைந்து விட்டது. யமுனாவின் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாள் ரோஜா. என்ன யமுனாக்கா கழுத்துல புது மஞ்ச கயிறு ஒன்று இருக்குது, என்னவா இருக்கும்? ஏன் அக்கா ரெண்டு மஞ்ச கயிறு போட்டிருக்காங்க என்று யோசனையோடு அவளை பார்த்து கொண்டிருந்தாள் ரோஜா. டாக்டர் யமுனாவின் கூட வந்தவர்களை பார்க்க வேண்டும் என்று அழைத்ததாக சொல்லி செவிலியர் வந்து ரோஜாவை அழைத்து சென்றார். ரோஜாவும் டாக்டர் என்ன சொல்ல போகிறார் என்று பயந்து போய் பதட்டத்துடன் அவர் அறையை நோக்கி நடந்தாள். வீரா யமுனாவின் அறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தான். என்ன மன்னிச்சிடுங்க யமுனா, என்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம். நான் தான் அவசரப்பட்டு ஏதேதோ பண்ணிட்டேன் போல. ஆனா நான் வேணும்னு எதையும் பண்ணலைங்க. என்னால அவன் பேசினதெல்லாம் தாங்கிக்க முடியல. தயவு செய்து என்னைய மன்னிச்சிடுங்க யமுனா. இந்த களங்கத்தோட நீங்க இந்த ஊர்ல வாழ முடியாதுங்க. அந்த களங்கத்தை துடைக்கணும்னு தான் நான் இப்படி செஞ்சேன். நான் ஏன் அப்படி செஞ்சேன்னு எனக்கே தெரியல.
ஆனால் இதெல்லாம் மாற்ற முடியாது, நடந்தது நடந்து போயிடுச்சு. இந்த தாலி உங்களுக்கு ஒரு வேலையாக இருக்குன்னு நம்பி தான் நான் உங்கள் கழுத்தில் கட்டினேன். ஆனால் அது இப்படி உங்கள் உயிருக்கே ஆபத்தாகும்னு எனக்கு தெரியலையே. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? ரோஜா முகத்தில் எப்படி முழிப்பேன்? இதை எப்படி நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன்? கடவுளே, இது நாள் வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுக்காகவும் வேண்டினது கிடையாது. இப்போ முதல் முறையாக கேட்குறேன். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது இந்த பொண்ணையும் என்னையும் காப்பாற்று. என் நியாயத்தை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் என்று கடவுளை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான் வீரா. ரோஜா திரும்பி வந்தாள். என்ன வீரா, இங்கே நின்று அழுதுட்டு இருக்கீங்க? ஏன் அலறீங்க? விடுங்க, பார்த்துக்கலாம். நமக்கு மேலே விதின்னு ஒன்று இருக்குல்ல, அது நமக்கு எதையாவது உணர்த்திக்கிட்டே தான் இருக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. நம்ம பிறக்கும்போதே எழுதின எழுத்து யார் வந்து அழிச்சு திருத்திட முடியும்? கவலைப்படாதீங்க வீரா, கல் மனசையும் கரைய வச்சிட்டார் கடவுள். நீங்களே அழுகிற அளவுக்கு ஆயிடுச்சு அக்காவோட நிலைமை என்றாள் ரோஜா. சரி ரோஜா, டாக்டரை பார்க்க போனீங்களே, என்ன சொன்னாங்க? எப்படி இருக்காங்களா இப்போ உங்கள் அக்கா என்றான் வீரா. கரு களைஞ்சதுனால அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க வீரா. மனசாலையும் உடம்பாலையும் திடமாக இருக்கணும், அவங்கள மனசு கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் எப்படி அக்கா கிட்ட சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலை. அக்கா வேலைக்கு போறேன்னு சொல்லுச்சு, அதனால தான் கங்கா அக்கா வீட்டுக்கு வரல. இல்லைன்னா அவங்களையாவது நான் வீட்டுக்கு வர சொல்லியிருப்பேன். இப்போ கண் விழிச்சு என் குழந்தை எங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு ஒன்றுமே புரியலை வீரா. மனசெல்லாம் கிடந்து அடிச்சுக்குது. இந்த குழந்தைக்காக தானே அக்கா வாழ்க்கையில் இத்தனை போராட்டம். கடவுளாவே கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்க கிட்டே இருந்து பறிச்சுக்கிச்சு. இந்த குழந்தைக்காகத்தான் அவங்களோட வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இனி எப்படி எங்கள் அக்கா வாழ போகிறாங்க? எந்த பிடிப்பும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் எதிர்காலம்னு ஒன்றுமே இல்லையா? எனக்கே பதறுது. என் அக்கா எப்படி இதை தாங்க போகிறாங்கன்னு தெரியலையே. சரி வீரா, எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா என்றாள் ரோஜா. என்ன செய்யணும் ரோஜா, சொல்லுங்க என்றான் வீரா. கங்காக்காவுக்கு மட்டும் ஒரு தகவல் சொல்கிறீங்களா? அவங்கள உடனே இங்கே கிளம்பி வர சொல்கிறீங்களா? யமுனா அக்கா இன்னைக்கு முழுவதும் இங்கே தான் இருக்கணுமா, நாளைக்கு காலையில் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அக்காவை இங்கே வர சொல்லிட்டா ஏதாவது கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல என்றாள் ரோஜா. கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். ஆனால் ரோஜா, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது என்றான் வீரா. என்ன வீரா, சொல்லுங்க என்றாள் ரோஜா. பாவம், அவங்க குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஏன் ஹாஸ்பிட்டல் வர சொல்லி கஷ்டப்படுத்தணும்? நான் உங்கள் கூட இருக்கிறேன், நான் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பேன் என்றான் வீரா. இல்லை வீரா, அது சரியாக வராது என்றாள் ரோஜா. இல்லைங்க, பிரச்சனை இல்லை. யார் எதை சொன்னாலும் எனக்கு கவலையும் இல்லை. நான் கூட இருக்கேங்க. நீங்கள் தனியாக இருந்து என்ன பண்ணுவீங்க என்றான் வீரா.
ஒரு நிமிடம் ரோஜா யோசித்தாள். அதுவும் சரிதான். அக்கா மாமா குழந்தைன்னு இருக்கும்போது குழந்தைய வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் சரியாக வராது. சரி, நீங்கள் அக்கா கிட்ட தகவல் மட்டும் சொல்லுங்கள். வர்றதா இருந்தால் அவங்க வரட்டும், நம்மளா வர சொல்ல வேண்டாம். நீங்களே இருங்க வீரா என்று சொல்லிவிட்டாள் ரோஜா. வீராவுக்கு அப்பதான் மனசு நிம்மதி அடைந்தது. தான் செய்த பாவத்துக்கு இப்படியாவது பரிகாரம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தான். யமுனா கண் விழித்தால் என்ன நடக்கும்? குழந்தை கலைந்துவிட்ட உண்மை தெரிந்தால் அவள் எப்படி அதை ஏற்றுக்கொள்வாள்? வீராவை அவள் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வாளா? புது வாழ்க்கையில் வீராவும் யமுனாவும் இணைவார்களா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. நன்றி.